வெவ்வேறு மாநிலத்திலிருந்து வெவ்வேறு நபர்கள் தொடர்பு பண்ணி கொலை மிரட்டல் விடுத்தாங்க. சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. கொங்கு மண்டலம் தனியா வீடுகள் இருக்கிற மூதாட்டியர்கள், பெரியவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அதே போல கடைக்கு போனவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. பள்ளி மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல. இப்படி பல பேர் பலவிதமான கொலைகள் நடக்கிறது நம்ம தினந்தோறும் பார்க்கிறோம். தமிழகத்துல குறிப்பா கொங்கு மண்டலத்துல விதவிதமான கொலைகள் நடக்குது. எதிர்கட்சிகளை, எதிர் சிந்தனை இருக்கிற அமைப்புகளை பழி வாங்குவதற்கு துடியாக துடிப்பதற்கு மட்டுமே காவல்துறையை பயன்படுத்துறீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது இந்து முன்னணியின் மாநில செயலாளர் செந்தில்குமார் அண்ணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த திருப்பூரையே ஒரு அலற விட்ட சம்பவம்னா இன்னைக்கு ஒரு இந்து முன்னணி பிரமுகர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இதை நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியான இந்த கொங்கு மண்டலத்துல இந்து முன்னணி மட்டும் ஏன் இப்படி அடி வாங்கிக்கிட்டே இருக்கு? பலரும் கொல்லப்படுறாங்க, என்ன காரணம்?
உளவுத்துறை தமிழகத்துல செயல்படுறது இல்லை அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது. குறிப்பா இந்து இயக்கத்தினர் விஷயத்துல இந்த அரசாங்கம் அலட்சியமா செயல்படுது. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு சில இன்புட் கிடைச்சிருந்தும் கூட, சில சந்தேகங்கள் இருந்தும் கூட அலட்சியமா இருக்கிறாங்கன்னு தான் நம்ம இந்த சம்பவம் நமக்கு வந்து காட்டுது.
கண்டிப்பாண்ணா. இந்த சம்பவத்துல நீங்க என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க? யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? தொடர்ந்து இந்த மாதிரி இந்து முன்னணியினர் வந்து கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன காரணமா இருக்கு?
இல்ல, hindu munnani இயக்கம் வலிமையா இருந்ததுன்னு சொன்னா அந்த பகுதியில சட்டவிரோத செயல்கள் நடத்துறதுக்கு இந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தடையா இருக்கிறாங்க. குறிப்பா அந்த பாலமுருகன்கிற தம்பி இந்த மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்காக நல்லா வேலை செஞ்சாரு. நிறைய பேரை வந்து மாநாட்டுக்காக அழைச்சிட்டு வந்திருந்தார். ஒரு 100க்கும் அதிகமான இளைஞர்கள் அவருடைய தலைமையின் கீழே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இயக்கம் வலிமையா இருக்கும்போது அந்த பகுதியில கஞ்சா கும்பல் இருக்கிறாங்க, பல்வேறு சமூக விரோத செயல்கள் இருக்கக்கூடிய கூலிப்படையை சேர்ந்தவங்க அந்த பகுதியில் இருக்கிறாங்க. அவங்க ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்து முன்னணி வலிமையா இருக்கும்போது, இளைஞர் படை இங்க வலிமையா இருக்கும்போது, இந்த சமூக விரோதிகள்னால அந்த பகுதியில வந்து ஆதிக்கம் செலுத்த முடியறதில்ல. அதனால வந்து இவங்களை அழிச்சிட்டோன்னு சொன்னா, இந்து முன்னணி வலிமை இழந்துச்சுன்னு சொன்னா நாம நம்ம சமூக விரோத செயல்கள்ல எளிதாக ஈடுபட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது காவல்துறைக்கும் தெரியும். அது போன்ற சமூக விரோதிகளோடு இந்து முன்னணியருக்கு மோதல் வரும்போது இப்போ பொதுமக்களை தாக்குவாங்க, மிரட்டுவாங்க.
அப்ப அந்த பொதுமக்கள் இந்து முன்னணி நாடுவாங்க. hindu munnani பொதுமக்களோட சேர்ந்து அந்த சமூக விரோதிகளுக்கு எதிரா நிக்கும். அப்படி நிக்கும்போது இந்த காவல்துறை வந்து பொதுமக்கள் பக்கம் நிக்கிறது இல்ல. அப்ப வந்து சட்டம் பேசுவாங்க. அவங்க வேலைய அவங்க பார்த்துட்டு போறாங்க. உங்க வேலைய நீங்க பாரும்பாங்க. இதனால வந்து இந்த சமூக விரோத கும்பல் ஊக்கம் பெறுறாங்க. அப்ப நம்மள யாரும் கேட்க மாட்டாங்க. அரசு நம்ம மேல நடவடிக்கை எடுக்காது. இப்ப அரசுக்கு வந்து யாரா இருந்தாலும் அத பத்தி கவலை இல்ல. கஞ்சா விக்கிறவனா இருந்தாலும் அவன பத்தி கவலை கிடையாது. அப்புறம் வேற ஏதாவது சமூக விரோத செயல்கள் செய்யறவனா இருந்தாலும் அவன பத்தி கவலை கிடையாது. கூலிப்படையா இருந்தாலும் அவன பத்தி கவலை கிடையாது. அவன் இந்து முன்னணிக்கு எதிரா இருந்தா, அது மட்டும் போதும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஆதரவு குடுக்கறக்கு ஏதோ லோக்கல் இருக்கிற அதிகாரிய பார்த்து நடவடிக்கை எடுத்தா தான் உண்டு. மேல அரசாங்கத்திற்கு இப்படி எல்லாம் இருக்குதுன்னு செய்தி போயிருச்சுன்னு சொன்னா, அரசு வந்து இந்து முன்னணியா, அவன் செத்தா சாகுறான் விடு, அப்படின்னு நினைக்கிற லெவல்ல தான் இருக்குது. அதனால தான் இந்த மாரி சம்பவங்கள் நடக்குது.
கண்டிப்பாண்ணா. இந்த கொல்லப்பட்டவர் இதுக்கு முன்னாடி எது முன்விரோதம் காரணமா இறந்திருக்காரா? அவங்க ஏரியால இவர் எப்படிப்பட்டவரு? இவர் மேல எது வழக்குகள் எது இருக்கா?
இல்ல, இது இவர் மேல வந்து போராட்ட வழக்குகள் தவிர வேற பெரிய வழக்குகள்லாம் கிடையாது. சமுதாயத்துக்காக போராட்ட வழக்குகள் இருக்குது. அது எல்லாத்து மேலயுமே இருக்கும். ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கும் உங்களுக்கு. வேற வந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டதாக இவர் மேல வழக்கு இல்ல. ஆனா இப்ப காவல்துறை சில பேர்த்த கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் ஏற்கனவே பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள். குண்டாஸ் உட்பட பல்வேறு ஆக்ட்ல கைது செய்யப்பட்டவர்கள். காவல்துறையினுடைய அந்த ஹெச்எஸ் லிஸ்ட்ம்பாங்க. அந்த குற்ற பின்னணி கொண்ட லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க. இது ஒரு 7-8 நாளாவே இதுக்கான திட்டம் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா இப்ப முதல் கட்டமா நமக்கு தெரிஞ்ச தகவல் படி, இவரோட பழகுறக்கு ஒரு சில நபர்களை அனுப்பி இவரோட பழக வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து யதார்த்தமா நம்பி பழகியிருக்கார். அப்படி பழகுன நபர் தான் பண்ணியிருக்காரு. அது கூட 2 பேர் இருந்திருக்கிறாங்க. இன்னொரு 3-4 பேர் பின்னாடி இருந்து அவர் இயக்கி இருக்கிறாங்க. நாம சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, பண்ணுன நபர் சிசிடிவி கேமரா இருக்குது, நமக்கு யாருன்னு தெரியுது, கைது பண்ணிடுறாங்க. இந்த கொலையினுடைய பின்னணி என்ன? இத பத்தி வந்து இவங்க விசாரிக்கணுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கையா இருக்குது. ஏன்னா கொலை செய்தவர்கள் மட்டுமே கைது பண்ணணும்னு சொன்னா, இந்த கொலை தொடர்ந்து நடக்கும். எதுக்காக இந்த கொலை நடந்தது? இது யார் தூண்டி விட்டா? இதனுடைய பின்னணி என்ன? இவங்களுக்கு நிதியுதவி பண்ணதாரு? இதையெல்லாம் தேடி போனாங்கன்னா தான் அடுத்த கொலை நடக்காம தடுக்க முடியும். ஏற்கனவே கடந்த மாதம் கோல்டன் நகர் பகுதியில பிரகாஷ் என்ற இந்து முன்னணியோட ஒரு உறுப்பினர், திருப்பூர் கோல்டன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் சொந்த ஊர் நத்தம். நத்தத்திலிருந்து இங்க வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தார். 20 வயசு ஒரு சின்ன இளைஞர். அவர் எந்த வம்புதும்புக்கும் போக மாட்டார். இதே பாணியில தான் அவர் வந்து இங்க கொலை செய்யப்பட்டார். அப்ப நாம இந்த பின்னணி குறித்து நாம வந்து காவல்துறை விசாரிக்கணும். இதுக்கு பின்னாடி பல பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த பிரகாஷினுடைய அவங்க தாயார் வந்து ஒரு புகார் மனுவும் கொடுத்தாங்க. நீங்க நேற்று இரவு சில பேர்த்த கைது பண்ணியிருக்கிறீங்க, இது போதாது, இந்த கொலைக்கான வந்து பின்னணி வேற ஏதோ இருக்குது, இந்தந்த நபர்கள் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அவங்க புகார் மனு கொடுத்தாங்க. ஆனா காவல்துறை அதை அலட்சியப்படுத்துச்சு. ஏதோ அவங்க வேண்டாத ஆளுகள்லாம் அவங்க கொடுக்குறாங்கிற மாதிரி அலட்சியப்படுத்துச்சு. விளைவு என்னாச்சுன்னு சொன்னா, இந்த கொலை செய்த நபர்கள் வெறும் 10 நாள் விடுதலை வந்துட்டாங்க ஜாமீன்ல. அப்ப இவங்க என்ன மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, இவங்க என்ன மாதிரி வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிருப்பாங்க நீதிபதிகளை ஜாமீன் மனு விசாரணைக்கு வரும்போது. அப்ப hindu munnani தானே, இவங்க செத்தா சாகட்டும், நாம குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருப்போம் அப்படி நினைக்கிறாங்களோன்னு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா தொடர்ந்து நடக்கும்போது சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனால இந்த பின்னணி தேடி போகணுங்கிறதா நம்முடைய கோரிக்கையா இருக்குது. யாரோ ஒருத்தர் 2 பேர்த்த கைது பண்ணா பத்தாது, எதுக்காக அது நடந்தது, யார் தூண்டி விட்டாங்க, இதையெல்லாம் விசாரிக்கணுங்கிறத நம்முடைய கோரிக்கை.
கண்டிப்பாண்ணா. ஆனா ஒரு கடைநிலை தொண்டருக்கே இந்த மாதிரி இந்து முன்னணியில ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி கொலை மிரட்டல் வந்திருக்கா? மாநில நீங்க செயலாளரா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி கொலை மிரட்டல்கள் யாரும் மிரட்டி இருக்காங்களா?
கொலை மிரட்டல் வந்தது தீபாவளி லீவுல தொடர்ந்து 3 நாட்கள் வந்து போன்ல வந்து வெவ்வேறு மாநிலத்திலிருந்து வெவ்வேறு நபர்கள் தொடர்பு பண்ணி கொலை மிரட்டல் விடுத்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் என் கூட ஆர்குமெண்ட் பண்ணாரு. அந்த மேடைகளில் பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினாங்க. இதை ஒரு புகாரா வந்து நான் என் வீடு இருக்கிற திருமுருகன் பூண்டி காவல் நிலையத்துல கொடுத்தேன். இதன் அடிப்படையில கடந்த 10 ஆண்டுகளா வந்து பிஎஸ்ஓங்கிற அந்த தனி நபர் பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா வெவ்வேறு அரசியல் சூழ்நிலைக்காக ஒரு விநாயகர் சதுர்த்தி மேடைகள்ல நாம வந்து அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசணுங்கிற காரணத்துக்காக போலீஸ் பாதுகாப்பை விலக்கிட்டாங்க சில மாதங்கள். திருப்பி போலீஸ் போட்டாங்க. ஒரு வேடச்சந்தூர்ல ஒரு கடவுள் ஒரு சாமி கும்பிடுறதுக்காக போறோம். ஒரு அபிராமி அம்மன் வழிபாடு திண்டுக்கல் மாவட்டத்துல. இந்த வழிபாட்டுல வந்து கலந்துக்கிட்டோங்கிற காரணத்துக்காக மறிச்சு கைது பண்ணாங்க. அது வரைக்கும் போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. மறிச்சு கைது பண்ணி ஒரு வாரம் பொய் வழக்கு போட்டு சிறையில வச்சிருந்தாங்க. ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே பிஎஸ்ஓ வரல. ஏன்னு கேட்டா, நீங்க அரசாங்கம் சொல்றதை கேட்கறது இல்ல, மீறி எல்லாம் போராட்டம் பண்றீங்க, அதனால உங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பை விலக்கிட்டோம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ஆண்டவன் துணை இருப்பார்னு சொல்லி பணி செய்யறோம். நம்ம இந்த பாதுகாப்பு வந்து ஆண்டவன் தான் நமக்கு பாதுகாப்பு. அரசாங்கத்துக்கிட்ட போய் நம்ம பாதுகாப்பு கேட்டு நிக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் உண்மையிலேயே கொள்கை என்ன வேணாலும் இருக்கலாம், கொள்கை கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கை முரண்கள் இருக்கலாம்.
சமுதாயத்துல சில பேர் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் மத மோதல் வராம அப்படிங்கிற அக்கறை அரசாங்கத்துக்கு வேணும். சில பாதுகாக்கப்பட வேண்டிய நபர்களை இந்த அரசாங்கம் அலட்சியமா இருக்குது. அதனால இவங்ககிட்ட நம்ம பாதுகாப்பு கேட்கல. கடவுளினுடைய துணையோடு இருக்கிறோம். இன்னைக்கு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கொங்கு மண்டலம் தனியா வீடுகள் இருக்கிற மூதாட்டியர்கள், பெரியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே போல கடைக்கு போனவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பள்ளி மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி பல பேர் பலவிதமான கொலைகள் நடக்கிறத நம்ம தினந்தோறும் பார்க்கிறோம். தமிழகத்துல குறிப்பா கொங்கு மண்டலத்துல விதவிதமான கொலைகள் நடக்குது. அப்ப யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. அதே நிலைதான் எல்லாருக்கும், தொண்டர்கள் இருந்து தலைவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் அதே நிலை தான் இருக்குது.
தொடர்ச்சியான இந்த கொலைகளுக்கு காரணம் வந்து நீங்க சமூக விரோதிகள்னு சொல்றீங்க. தமிழக அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க முதல்வருக்கு?
தமிழக அரசு வந்து இந்த இந்த மாதிரியான கல்ச்சரல் கொங்கு மண்டலத்துல இல்லாம இருந்தது. அதாவது பணத்துக்காக கொலை பண்றது, கூலிப்படை அமர்த்தி கொலை பண்றது, ரவுடிச கொலைகள், நீ பெரியாளா நான் பெரியாளா நடக்கிற கொலைகள், இதெல்லாம் கொங்கு மண்டலத்துல வந்து அரிதிலும் அரிதா நடந்துட்டு இருந்தது. ஏன்னா இங்க வந்து இங்க இருக்கிற மக்களுடைய நேச்சர் அது. வெளி மாவட்டங்கள்ல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேல இங்க பல பேர் வந்து தங்கி வேலை செய்யறாங்க. இந்த ஊர்லயே வீடுகள் வாங்கி செட்டில் ஆயிடுறாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த நகரம் கொலை காணாத நகரமாக இருந்தது. ஏதோ சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள், இது மாதிரி கொலைகள் தான் நடந்திருக்குது. முன்விரோதம் காரணமா, ரவுடிசம் காரணமா இந்த கொங்கு பெல்ட்ல கொலைகள் ரொம்ப ரொம்ப அரிது. ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமாக ரவுடிசம், முன்விரோதம், சமூக விரோதிகளினுடைய கொலை சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. காரணம் அலட்சிய போக்கு. ஒரு அமைப்பை சார்ந்தவங்களா இறந்துட்டு போறாங்க அப்படிங்கிற அலட்சிய போக்கு இருக்குது. இந்த நிலை நீடிச்சதுன்னு சொன்னா ஒரு பெரிய கொலை நகரமாக திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற நகரங்கள் மாறிடு. அதனால பாரபட்சம் பார்க்க கூடாது. தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை அதுதான். நாளைக்கு இன்னைக்கு நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, நாளைக்கு எதிர்கட்சியா வருவீங்க, அல்லது எதிர்கட்சிக்கும் கீழே கூட போவீங்க. ஆளுங்கட்சியா வரக்கூடியவங்க இவன் எதிர்கட்சி தானே, இவன் சாகட்டும்னு நினைச்சான்னு சொன்னா அது சரியான அணுகுமுறையா இருக்காது. முதலமைச்சர்னு சொன்னா எல்லாருக்கும் முதலமைச்சர், டிஜிபின்னு சொன்னா எல்லாருக்கும் டிஜிபி, காவல்துறை எல்லாருக்கும் காவல்துறை, எல்லாரையும் பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினுடைய கடமை. அதனால காவல்துறை அலட்சியம் பார்க்காம நடுநிலையோடு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளவோ அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த காவல்துறையை செயல்படுறதுக்கு விடுறது இல்ல. எல்லாத்துக்கும் சென்னையில இருந்து உத்தரவு வருதுங்க.
எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இந்து முன்னணி சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னா, இந்து இயக்கங்கள் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னா உடனே சென்னையில இருந்து உத்தரவு. நாங்க என்னங்க பண்ண முடியும்? சென்னையில இருந்து அதிகாரி உத்தரவு போடுறாங்க, நீங்க இந்து முன்னணியில் இருக்கிறீங்க, மேல வரைக்கும் போயிருச்சு. இப்படி அதிகாரிகள் புலம்புறாங்க, நாங்க பண்ற நியாயம் இல்லதான், ஆனா என்ன செய்யறது? இப்படி தொடர்ந்து புலம்பிட்டே இருக்கிறாங்க. அதனால பாரபட்சம் பார்க்கறதுனால இந்த பிரச்சனை. பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தால் நீங்க எதிர்கட்சியில ஒடுக்கறதுக்கு எவ்வளவோ திட்டம் போடுறீங்க, எவ்வளவு நள்ளிரவுல போய் கைது பண்றீங்க. ஒருத்தர் வந்து திருச்செந்தூர்ல போய் ஒரு கோயில்ல போய் இந்த கட்டுமானமெல்லாம் சரியில்லைன்னு ஒரு பாத்ரூம்ல போய் வீடியோ எடுத்து போடுறாரு. உடனே வெடிக்காலையில் 3 மணிக்கு அவர் கைது பண்றதுக்கு போறீங்களே, எவ்வளவு வேகம் காட்டுறீங்களே. அப்ப இந்த வேகத்தை நீங்க சமூக விரோதிகள் மேல காட்டலாமே. எதிர்கட்சிகளை, எதிர் சிந்தனை இருக்கிற அமைப்புகளை பழி வாங்குவதற்கு துடியாக துடிப்பதற்கு மட்டுமே காவல்துறையை பயன்படுத்துறீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்க அதுக்கு கவனம் கொடுக்கறதுனாலதான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கெடுது. நீங்க உண்மையிலேயே கவனம் எங்க கொடுக்கணும்? யாரெல்லாம் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறா, யாரெல்லாம் கஞ்சா விற்கிறா, யாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கெடுக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, இந்த பட்டியல் இருக்குதா இல்லையா? காவல்துறை இருக்குது. இப்ப ஏன் தடுக்க முடியல உங்களால? உங்க கவனம் வேற பக்கம் இருக்கிறதுனால தடுக்க முடியல. அதனால எதிர சிந்தனை இருக்கிறவர்களை பழிவாங்குவதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீங்க தயவு செய்து உண்மையான சட்டம் ஒழுங்குக்கு செலுத்துங்கள் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கையா இருக்குது.
சார், கடைசியா ஒரு கேள்வி. தொடர்ந்து இந்த மாதிரி கொலைகள் நடந்துகிட்டே இருக்குல்ல, உங்க சைட்ல இருந்து இந்து முன்னணி சைட்ல இருந்து போராட்டங்களோ இல்ல ஆர்ப்பாட்டங்களோ நடத்தப்படுமா வரும் காலங்கள்ல?
இல்ல, இப்ப இது வந்து வாடிக்கையா இருக்குது. ஏற்கனவே போன மாதம் ஒரு murder நடந்திருக்குது. இப்போ இன்னைக்கு ஒரு murder நடந்திருக்குது. அங்கங்க தாக்குதல் சம்பவங்களும் அதிகரிச்சுட்டு வருது. அப்பட்டமா வந்து ஒருதலை பட்சமாக அரசாங்கம் செயல்படுறது கண்கூடா தெரியுது. இது எங்களுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி இருக்குது. அதனால இந்த எரிமலை வந்து வெடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே புகை ஆரம்பிக்கும். அந்த புகைச்சல் இங்க தெரிய ஆரம்பிக்குது. அதனால இது அரசாங்கம் இப்பவாவது கடைசி வாய்ப்பு கண் முழிச்சுக்கிட்டு சரியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னா, பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இல்லைன்னா நாங்க hindu munnani கமிட்டி, எங்களுடைய மாவட்ட குழு, மாநில குழு எல்லாம் கலந்து பேசி ஒரு பெரிய அளவுல மக்களை திரட்டி போராட்டம் நடத்துற தவிர வழி இல்லை. ஏன்னா மக்கள்கிட்ட செய்தி கொண்டு போகணும், இனி நடக்காம தடுக்கணும்னு சொன்னா நிச்சயமா வந்து தெருவுக்கு வந்து போராடுறத தவிர ஒரு வழி இல்லைங்கிற நிலைமை தான் இருக்குது. அதனால இது ஆலோசனைகள் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம்.
ஓகே.